இடங்களிலே வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்றை படைக்கும். இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப வீடு வீடா கொண்டாந்து உங்களுடன் ஸ்டாலின், உங்களோட ஊழல் ஸ்டாலின் பேரு, உங்களுடன் ஸ்டாலின்னா ஊழல் ஸ்டாலின். இந்த வீடு வீடா இதை எடுத்துட்டு வருவாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த நோட்டீஸ்ல இருக்குது குடிநீர் இணைப்பு. இது வரைக்கும் கண்ணு தெரியல. நாலு ஆண்டு காலம் ஆட்சி வந்தாச்சு, எந்த ஊர்ல குடிநீர் இருக்குது, குடிநீர் இல்லை, எந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியல. இப்பதான் கேட்கிறாரு. அப்புறம் அடிப்படை வசதி, அடிப்படை வசதி என்ன? லைட்டு கொடுக்கணும், கழிவுநீர் அகற்ற வேணும், குப்பையெல்லாம் சரியா வார வேணும், மக்களுக்கு தேவையான சுகாதார வசதி செய்யணும். இப்பதான் ஞாபகம் வந்திருக்கு முதலமைச்சர் போறோம். இத்தனை நாள் தூக்கிட்டு இருந்துட்டார், இப்பதான் எழுந்திருக்கிறார். என்ன அடுத்த வருஷம் தேர்தல் வந்ததுல அதை நோக்கி பிறப்பிறப்பு சான்று, அதோட புதிய சொத்து சொத்து வரி. ஏங்க வரி போட்ட என்ன சொத்து வரியை நீ குறைக்க போறியா சொல்லு பார்க்கலாம். அதோட கட்டிட அனுமதி, கட்டிட அனுமதி கொடுக்குறா. பல பேர் இதையெல்லாம் படிச்சு பார்த்துட்டு எனக்கு சொன்னாங்க, நாங்க அப்ளிகேஷன் கொடுத்து பல மாதம் ஆகுதுங்க, இப்படி மக்களை ஏமாற்றின அரசாங்கம் திமுக அரசாங்கம். இதே போலதான் திமுக எதிர்கட்சியா இருக்கும் போது திரு ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின் திமுக இன்றைய அமைச்சர், அன்னைக்கு முன்னாள் அமைச்சர், திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஊர் ஊரா வந்து ஒரு திண்ணையில பெட்ஷீட்டை போட்டு ஊர் மக்கள் அழைச்சாங்க. ஊர் மக்கள் ஆஹா ஸ்டாலின் நம்ம ஊருக்கு வந்துட்டார், உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டார், திமுக வந்துட்டாங்க, திமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்துட்டாங்க, ஆக அவர்தான் நம்முடைய குறையை தீர்க்கிறான்னு சொல்லி மக்கள் ஆர்வமா வந்து அப்ப பேசுனாங்க. இந்த பகுதியில் என்ன குறை இருக்குது, உங்ககிட்ட என்ன குறை இருக்குது, அதெல்லாம் ஒரு மனுவா எழுதி நான் வைக்கிற பொட்டியில போடுங்க. அந்த பொட்டிய பூட்டு பூட்டி சீல் வச்சு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு தீர்க்கிறேன். அப்ப எதுக்கு இது தேவை? ஏற்கனவே மக்கள் கோரிக்கை மனு பொட்டியில போட்டாங்கல்ல, அந்த மனு எங்க போச்சு? மக்கள் கேட்கிறாங்க. மீண்டும் இத ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஆசையை தூண்டினா தான் என்ன நடக்கும்? ஆசையை தூண்டி மக்கள்கிட்ட வாக்கு பெறுவதற்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அதே போல ரேஷன் பொருட்கள் ஊடு ஊடா வந்து கொடுக்க போறோம். ஏன் நாலு வருஷமா கண்ணுக்கு தெரியலையா? நாட்டு மக்களுக்கு நாலு வருஷமா கண்ணுக்கு தெரியலையா? இப்ப ஏன்னா மக்கள் செல்வாக்கு இழந்துட்டார் ஸ்டாலின். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக மட்டும் தோல்வி அடைவது உறுதி செய்யப்படும்.
அது மட்டும் இல்ல, இந்த ரேஷன் பொருளை நேரடியா கொடுக்கணும்னா முதல்ல கொடுத்துக்கணும்ல. இப்ப ஏன் கொடுக்குற? ஓட்டுக்காக கொடுக்குற. அவர் நாட்டு மக்கள் நலம் பெறுவதற்காக கொடுக்கல, ஓட்டுக்காக கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, இப்ப தண்ணி வரி கட்டினா தான் நூறு நாள் வேலை திட்டம் சொல்றார். நூறு நாள் வேலை திட்டத்துல இடம்பெறணும்னா தண்ணி வரி கட்டுங்கிறார். அது மட்டும் இல்ல, திமுக அறிவிப்புல இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினார். உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா? இல்ல. உயர்த்தாட்டி போறீங்க. நூறு நாள் இருந்து இப்ப ஐம்பது நாளா வந்துடுச்சு. ஓட்டு போட்ட கொடுமைக்கு நூறு நாள் ஐம்பது நாள் ஆக்கிட்டார். இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைதானா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரியுங்கள், கூட்டணியை ஆதரியுங்கள். நம்முடைய நம்முடைய வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் போட்டியிட்டா இருபது சின்னத்திலே கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு கூட்டணி கட்சி வேட்பாளர்னா அந்த கட்சி சின்னத்துக்கு வாக்களிங்கள் என்று அன்போடு உங்களை கேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். மாற்றம் வரும், மக்களுக்காக ஏற்றம் வரும். மாற்றம் வரும், மக்களுக்காக ஏற்றம் வரும். மக்களை காப்போம். தமிழகத்தை தமிழகத்தை நன்றி, வணக்கம். Bye very Stalin.
Edappadi K Palaniswami என்னும் நான்.